வணக்கம் நண்பர்களே, இந்த நாளில் முக்கியமான விளையாட்டு செய்திகளோடு சந்திக்கிறேன். இன்றைய தினம் உலகத்தின் தலை சிறந்த இடதுகை சுழல் பந்து வீச்சாளர் ஒருவருக்கு பிறந்த நாள். நம்மவர் ரங்கன ஹேரத். சந்தோஷமான வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். அவரது உடல் தகுதியை பொறுத்தவரையில் இப்போது வரை எந்த விதமான உடல் உபாதையும் இல்லாமல் ஆடி இருக்கக்கூடிய ஒருவர். ஓய்வு பெற்றாலும் மகிழ்ச்சியாக வாழ்கிறார். பங்களாதேஷ் அணியின் சுழல் பந்து வீச்சு பயிற்றுவிப்பாளராக இருக்கிறார். நேற்றைய தினம் பங்களாதேஷின் வெற்றியை கொண்டாடி இருக்கிறார். வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். அதுபோல இன்றைய நாளில் இலங்கையில் ஆசிய கிரிக்கெட் சம்மேளனத்தின் கூட்டம் நிறைவேற்றிருக்கிறது. இலங்கை ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி ஒன்றோடு ஆசிய கிண்ணம் இலங்கையிலே இடம்பெற போகிறது. அது பற்றிய முழுமையான விவரங்கள் இந்த காணொலிக்குள்ளே இருக்கின்றன. IPL ஆரம்பிக்க சரியாக இன்னும் ஒரே ஒரு வாரம் இருக்கிறது. இந்த நாளிலிருந்து 7 நாட்களில் இந்த IPL போட்டிகள் ஆரம்பிக்க போகின்றன. அடுத்த சனிக்கிழமை நாங்கள் எல்லாம் IPL கொண்டாட்டத்தில் ஜெகஜோதியாக சேர்ந்து கொள்வோம். இந்த நாளிலும் ஒரு IPL அணியை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். சென்று பாருங்கள், அந்த அணி உங்களுக்கு பிடித்த அணியா, அதுக்கு பிறகு நாளைய தினம் வரப்போகின்ற அணி உங்களுக்கு பிடித்த அணியான்னு அந்த காணொலியின் இறுதியிலே சொல்லியிருக்கிறேன். அதுக்காக அப்படியே இறுதி வரை போகாமல் முழுமையாக பார்த்து கொண்டே செல்லுங்கள் என்று ஞாபகப்படுத்துகிறேன். இன்றைய நாளில் இந்த காணொலியில் இருக்கின்ற விவரங்களில் இங்கிலாந்து மேற்கிந்திய தீவு அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் போட்டியின் இப்போதைய நிலவரத்தை சொல்லப் போகிறேன். நேற்றைய தினம் பங்களாதேஷ் வங்க புலிகள் தென்னாப்பிரிக்காவுக்கு அதிர்ச்சி ஒன்றை கொடுத்திருக்கிறது. இந்த வருடம் புலிகளின் வருடம் போல தெரிகிறது. வங்க புலிகள் ஏற்கனவே நியூசிலாந்தில் வைத்து நியூசிலாந்தை டெஸ்ட் போட்டி ஒன்றில் முதல் தடவையாக வீழ்த்தினார்கள். தென்னாப்பிரிக்க மண்ணில் அவர்களது முதலாவது வெற்றியை பதிவு செய்திருக்கிறார்கள். இது பற்றி என்ன சொல்கிறார்கள், பங்களாதேஷ் அணி என்ன சொல்கிறது, தென்னாப்பிரிக்க அணி என்ன சொல்கிறது, விவரங்களை காணொலிக்குள்ளே முழுமையாக தருகிறேன். இது மட்டுமல்லாமல் ஆஸ்திரேலிய மகளிர் சாதனை பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். 5 போட்டிகள் 5 வெற்றி. இன்றைய நாளில் அவர்கள் வென்றதும் ஒரு தனியான சாதனை வெற்றியாக அமைந்திருக்கிறது. இந்திய மகளிர் அணிக்கு எதிராக இந்த வெற்றி, அதை பற்றிய விவரங்களும் இன்றைய காணொலியில் இருக்கின்றன. அதுபோல இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்ப்பதாக இருந்தால் IPL இப்பொழுது ஒவ்வொரு அணிகளும் எவ்வாறு பயிற்சிகளை மேற்கொள்கின்றன, என்னென்ன விவரங்கள் என்று சுருக்கமான சில விடயங்கள் எனக்கு கிடைத்திருக்கின்றன. மாகாண அணிகளுக்கு இடையிலான போட்டிகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. அவை பற்றிய விவரங்களும் இந்த காணொலியில் இன்னும் பல கிரிக்கெட் விடயங்களோடு. இப்போது பாகிஸ்தான் அணியின் வெற்றிக்கு 2 ஆஸ்திரேலியர்கள் உரிமை கொண்டாடலாம். அது உங்களுக்கு தெரியுமா? அந்த 2 பேர் யார் என்று நீங்கள் முடிந்தால் நான் விடயத்தை சொல்ல முதல் இங்கே காமெண்ட்ஸாக நீங்கள் ஊகித்து உங்களது கருத்துக்களை பதிவிடலாம். அதுபோல ஆஸ்திரேலிய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான ஒரு நாள் தொடர், 2020 தொடர் ஆகியன இடமாற்றம் செய்யப்பட்டது பற்றி உங்களுக்கு தெரியும். ஆனால் மூன்றாவது டெஸ்ட் போட்டி இன்னும் இருக்கிறது. நாளை மறுதினம் ஆரம்பிக்க போகிறது. அதை பற்றிய விடயங்களோடு இன்றைய காணொலி இப்போது நாங்கள் முழுமையான காணொலிக்குள் செல்வோம். ஆசிய கிண்ண போட்டிகள் இறுதியாக இடம்பெற்றது 2018. அண்மை காலமாக ஒரு நாள் போட்டிகளாக இருந்த இந்த ஆசிய கிண்ண போட்டிகள் 2020 கிண்ண போட்டிகளாக மாற்றப்பட்டன. 2020 கிண்ண போட்டிகளாக இடம்பெறப் போகிற இம்முறை ஆசிய கிண்ண போட்டிகள் பாகிஸ்தானில் இடம்பெற்றிருக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், இறுதியாக 2018ஆம் ஆண்டு இடம்பெற்றது. அதில் இந்தியா 2020 நடைபெற்றிருக்க வேண்டியது கோவிட் காரணமாக தள்ளி போடப்பட்டது. இப்போது இந்த 2022 இந்த ஆசிய கிண்ண தொடர் இடம்பெறும், பாகிஸ்தானில் நடத்தப்படும் என்று இருந்தாலும் அரசியல் காரணங்கள், இந்தியா பாகிஸ்தானுக்கு விஜயம் செய்யாது, அதுபோல பாகிஸ்தானில் இப்போது நடத்த முடியாத சூழ்நிலை என்று பல்வேறு காரணங்களால் இலங்கை இதை பொறுப்பெடுப்பதாக இன்றைய நாளில் அறிவிக்கப்படுகிறது. ஆசிய கிரிக்கெட் சம்மேளனத்தின் பொதுக்கூட்டம் இலங்கையில் இன்றைய நாளில் நடைபெற்று முடிந்திருக்கிற நிலையில் இந்த முடிவு எட்டப்பட்டிருக்கிறது. ஜெய்ஷா நேற்றைய தினம் ஜனாதிபதியை சந்தித்தார். இந்திய கிரிக்கெட் சபையின் தலைவரும் ஆசிய கிரிக்கெட் சம்மேளனத்தின் தலைவரும்.
ஆசிய கிரிக்கெட் சம்மேளனத்தின் தலைவராக ஒரு இந்தியர் இருக்கும்போது பாகிஸ்தானுக்கு சார்பாக தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுவது ரொம்ப அரிதாக இருக்கும் என்று எங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனால் இலங்கை இப்போது இந்தியாவின் மிக நெருக்கமான நண்பன். 1 பில்லியன் உதவி அரசியல் பக்கமாக இருந்தாலும் கிரிக்கெட்டில் எப்போதும் இலங்கையும் இந்தியாவும் நெருங்கிய நண்பர்கள். பாகிஸ்தானோடும் இலங்கை நட்பு நாடுதான், அது வேறு கதை. எனவே இந்த ஆசிய கிண்ணத்தொடர் ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களில் இலங்கையில் இடம்பெறும் என்று அறிவிக்கப்பட்டாச்சு. இதில் 5 டெஸ்ட் அணிகளும் ஆடப்போகின்றன என்பது உறுதியான விடயம். வருகின்ற 27 ஆகஸ்ட் 27 தொடக்கம் செப்டம்பர் 11 வரை இலங்கையிலே Twenty20 தொடராக இது இடம்பெறப் போகிறது. இந்த போட்டிகளில் 5 டெஸ்ட் விளையாடும் அணிகளும் விளையாடும். இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான். இப்பொழுது 5 டெஸ்ட் அணிகள் ஆசியாவிலே. ஆறாவது அணியாக ஒரு அணி தெரிவு போட்டிகளின் அடிப்படையில் தகுதியான் சுற்றின் பிறகு தெரிவு செய்யப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது. இந்த ஆறாவது அணியாக வரக்கூடிய வாய்ப்பை கொண்ட அணிகளை பற்றி நாங்கள் ஆர்வத்தோடு பார்க்க வேண்டியிருக்கும். ஐக்கிய அரபு அமீரகம், குவைத் மற்றும் ஹாங்காங், இவர்களோடு சிங்கப்பூர், இந்த 4 அணிகள். எப்படி நேபாள அணி இதிலிருந்து தவறி போனது? நேபாள அணி அண்மை காலமாக சிறப்பாக ஆடுகிறது, அதுபோல ஒமான் அணி எப்படி வாய்ப்புகளை இழந்து போனது என்று நீங்கள் கேட்கலாம். 2020 இதற்கான ஆசிய வலய தகுதிகான் சுற்று ஒன்று இடம்பெற்றது. அந்த தகுதிகான் சுற்றில் முதலாவது இல்லாவிட்டால் இரண்டாவதாக வந்த பிராந்திய ரீதியிலான சுற்றுகளில் முதல் 2 இடங்களை பிடித்த அணிகள் தான் இந்த 4 அணிகள். இந்த 4 அணிகளுக்கு இடையிலான தொடர் மூலமாக ஒரு அணி தெரிவு செய்யப்பட்டு அந்த அணி ஆறாவது அணியாக மாறும். இதிலே முக்கியமான விடயம், இம்முறை பாகிஸ்தானில் நடைபெறவிருந்த ஆசிய கிண்ண தொடர் அடுத்த வருடம் 2023ஆம் ஆண்டு பாகிஸ்தானில் இடம்பெறும் என்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே பாகிஸ்தானுக்கு இதில் பெரிய பெரிய நஷ்டம் எல்லாம் கிடையாது. 1984ஆம் ஆண்டு முதல் தடவையாக இந்த ஆசிய கிண்ண தொடர் இடம்பெற்றது. ஆசிய நாடுகளுக்கு இடையிலான ஒற்றுமையை வலுப்படுத்த நோக்கி சில ஆண்டுகளில் 3 அணிகள் ஆடியிருக்கும், சில ஆண்டுகளில் பங்களாதேஷும் சேர்த்து 4 அணிகளாக ஆடியிருக்கும். இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான் நிச்சயமாக தொடர்ந்து ஆடியிருக்கும். இலங்கை தான் முன்பு அதிகமான தொடர்களை வென்ற அணியாக இருந்தது, 5 தடவைகள். ஆனால் இப்போது அண்மை காலமாக இந்தியாவின் ஆதிக்கம் அதிகரித்து இந்தியா 7 தடவைகள் இந்த ஆசிய கிண்ணத்தை வென்றிருக்கிறது. இறுதியாக இப்பொழுது நடப்பு சாம்பியனாக திகழ்வதோடு பாகிஸ்தானுக்கு இந்த வாய்ப்பு இரண்டே இரண்டு தடவை தான் கிட்டியிருக்கிறது என்பது முக்கியமானது. இது 15வது தொடராக இம்முறை இடம்பெறப் போகிறது. அதுபோல இந்த ஆசிய கிரிக்கெட் சம்மேளனத்தின் கூட்டத்தின் அடிப்படையில் ஜே ஷா இப்போது இந்திய கிரிக்கெட் சபையின் செயலாளர், அதுபோல இந்த ஆசிய கிரிக்கெட் சம்மேளனத்தின் தலைவராக இருப்பவர் இன்னும் ஒரு ஆண்டு காலம் இந்த பதவியில் நீடிப்பார் என்று ஏகமனதாக தீர்மானிக்கப்படுகின்றது. இவரோடு சேர்த்து ஓமான் கிரிக்கெட் சபையின் தலைவரான பங்கஜ் கிம்ஜி இந்த ஆசிய கிரிக்கெட் சம்மேளனத்தின் உபதலைவராக நியமிக்கப்படுகின்றார். அதுபோல மலேசிய கிரிக்கெட் சபையைச் சேர்ந்த மஹிந்த வலிபுரம் இந்த ஆசிய கிரிக்கெட் சம்மேளனத்தின் தெரிவுக்குழுவின் தலைவராக நியமிக்கப்படுகின்றார் என்பது முக்கியமானது. வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். ஆசியாவின் பல ஓங்கட்டும், அதேவேளையில் இந்த ஆசிய கிண்ணமும் அரசியல் பிரச்சனைகள் இல்லாமல் வெற்றிகரமாக நடக்கட்டும். இலங்கை ரசிகர்களுக்கு இது மகிழ்ச்சியாக இருக்கும். இலங்கையிலே ஒரு கிரிக்கெட் கொண்டாட்டம், இலங்கை அணியின் சிறப்பாக விளையாடினால் இன்னும் ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக எங்களுக்கு இருக்கும். இலங்கை வீரர்கள் இப்பொழுது நாடு திரும்பி இருக்கின்றார்கள். ஓய்வுக்கு பிறகு அவர்கள் தங்களது பயிற்சி போட்டிகளை ஆரம்பிப்பார்கள் என்று சொல்லப்படுகின்றது. இந்த ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடருக்கு முன்னதாக IPL சில இலங்கை வீரர்கள் பங்கெடுக்கின்றார்கள் என்று எங்களுக்கு எல்லாம் தெரியும். இது மட்டுமில்லாமல் ஆஸ்திரேலிய அணியின் வருகையை நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம். பாகிஸ்தானும் இலங்கைக்கு வரப்போகிறது. அதுக்கிடையில் பங்களாதேஷுக்கு நாங்கள் கிரிக்கெட் சுற்றுலா மேற்கொள்ள போகிறோம். ஆனால் பங்களாதேஷ் தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி எல்லோருக்கும் அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் கொடுத்திருக்கிறது என்பது முக்கியமான ஒன்று.
பங்களாதேஷ் தென்னாப்பிரிக்காவுக்கான கிரிக்கெட் சுற்றுலாவை ஆரம்பிக்கும் போதே அவர்களது பயிற்றுவிப்பாளர் குறிப்பிட்டிருந்தார், இந்த தொடர் பங்களாதேஷுக்கு மிக மாற்றமான ஒரு தொடராக அமையும், அவர்கள் இதுவரை காலமும் தென்னாப்பிரிக்காவிலேயே செய்யாததை இம்முறை செய்து காட்டுவார்கள் என்று சொன்னது போலவே செஞ்சுரியனில் நடைபெற்ற முதலாவது ஒருநாள் சர்வதேச போட்டியில் பங்களாதேஷ் அணி வென்றிருக்கிறது. மிகப்பெரிய ஓட்டங்கள் குவிக்கப்பட்டதை பற்றி நான் நேற்று சொல்லிக் கொண்டிருந்தேன். ஆனால் அந்த வேளையில் இணைப்பாட்டம் புரிந்து கொண்டிருந்த ராசி வேண்டடாசன், அதுபோல அணியின் தலைவர் டெம்பா பவுமா ஆகியோர் போட்டியின் போக்கை மாற்றக்கூடியவர்கள் போல தென்பட்டது. ஆனால் பார்த்தால் பங்களாதேஷ் அணி தங்களுடைய பந்து வீச்சிலும் கலக்கி தென்னாப்பிரிக்க அணியை 38 ஓட்டங்களால் வீழ்த்தியிருக்கிறது. ஷகிப் அல் ஹசன் ஆரம்பத்திலே மிகச்சிறப்பாக ஆடியிருந்தார். நேற்று நான் விளையாட்டுச் செய்திகளை நேரலையாக தந்து கொண்டது போது ஸ்கோர்களை சொல்லியிருந்தேன். 314 ஓட்டங்களை பங்களாதேஷ் எடுத்தது. இதில் ஷகிப் அல் ஹசன் 77 ஓட்டங்கள் வெறும் 64 பந்துகளில், லிட்டன் தாஸ் 50 ஓட்டங்கள், அணியின் தலைவர் தமிம் இக்பால் 41 ஓட்டங்கள், அதுபோல யசீர் அலி 44 பந்துகளில் 50 ஓட்டங்கள், 2 6 ஓட்டங்கள், 4 4 ஓட்டங்கள். தனக்கு உத்வேகம் கொடுத்தது ஷகிப் அல் ஹசன் மற்றும் ABD Villiers என்று சொல்லி யசீர் அலி சொல்லியிருக்கின்றார். பங்களாதேஷ் அணிக்கு புதிய புதிய நாயகர்கள் அண்மை காலத்தில் உருவாகி வருகின்றார்கள் என்பது எங்களுக்கு எல்லாம் தெரிந்தது. நேற்றைய நாளில் தென்னாப்பிரிக்க அணி இடைநடுவே தடுமாறிக் கொண்டிருந்த வேளையில் அந்த அணியை காப்பாற்றுவதற்காக அணியின் தலைவர் டெம்பா பவுமா 31 ஓட்டங்கள், ரசி வேண்டடாசன் 86, டேவிட் மில்லர் 79. இதில் வேண்டடாசனும் டேவிட் மில்லரும் சேர்ந்து புரிந்த இணைப்பாட்டம் தென்னாப்பிரிக்காவுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்துவிடும் போலவும் தென்பட்டது. 70 ஓட்டங்களை இந்த இரண்டு பேரும் பகிர்ந்திருந்தார்கள். வெறும் 11 ஓவர்களில் மிக அற்புதமாக ஆடியிருந்தார்கள். இதில் டேவிட் மில்லர் வந்து சேர்ந்த பிறகு ஓட்ட வேகம் அதிகரித்தது. அவர் 57 பந்துகளில் 3 6 ஓட்டங்கள், 8 4 ஓட்டங்களோடு இந்த 79 ஓட்டங்களை எடுத்தார். வேண்டடாசன் தன்னுடைய ஃபார்மை தொடர்ந்து கொண்டிருக்கிறார். இம்முறை IPL-க்கும் ராஜஸ்தான் ராயல்ஸுக்காக ஆட போகிறார். அவர் ஒரு சிக்ஸர் 9 4 ஓட்டங்களோடு 86 ஓட்டங்களை எடுத்திருந்தார். ஆனால் அதுக்கு பிறகு தடுமாற இறுதியாகவும் தென்னாப்பிரிக்க அணி விடாமல் போராடி இருந்தது. கேஷவ் மகாராஜ் நான் குறிப்பிட்டேன், கொஞ்சமாவது துடுப்படுத்தாடக்கூடியவர் என்று. 16 பந்துகளில் ஒரு சிக்ஸர் 3 4 ஓட்டங்களோடு அவர் 23 ஓட்டங்களை எடுத்திருந்தார். லுங்கி இங்கிடி 10 பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் 15 போராடி பார்த்தார்கள். ஆனால் முடியவில்லை. தென்னாப்பிரிக்க அணி தோற்று போனது. பந்து வீச்சில் டஸ்கின் அகமது 3 விக்கெட்டுகள், மெஹதி ஹசன் மிராஸ் 4 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கின்றார். ஷரீஃபுல் இஸ்லாம் 2 விக்கெட்டுகள். பங்களாதேஷ் நேற்றைய தினம் வெல்ல ஷகிப் அல் ஹசன் போட்டியின் நாயகனாக மாறுகின்றார். ஆனால் பங்களாதேஷ் ரசிகர்களைப் போலவே அவர்களது வீரர்களும் கொஞ்சம் ஓவர், நிறைய அல்ல, ஒரு கொஞ்சம் ஓவர் தான். காரணம் என்னவென்று சொன்னால், நேற்றைய வெற்றிக்கு பிறகு மெஹதி ஹசன் மிராஸ் ஒரு விடயத்தை சொல்லுகிறார். எங்களுக்கு இது மட்டும் போதாது, இந்த தொடரை நாங்கள் வெல்ல வேண்டும், ஆசிய கிண்ணத்தை வெல்ல வேண்டும், உலக கிண்ணத்தை வெல்ல வேண்டும் என்று தன்னுடைய லட்சியங்களை பட்டியலிட்டிருக்கின்றார். ஷகிப் அல் ஹசன் மீண்டும் கதாநாயகனாக மாறியிருப்பது இன்னொரு பக்கம் இருக்க, தென்னாப்பிரிக்கா இப்பொழுது அடுத்த போட்டியில் வாழ்வா சாவா போட்டி ஞாயிற்றுக்கிழமை எப்படியும் வென்றாக வேண்டும் என்று நிலைப்பாட்டோடு இருக்கின்றது. பங்களாதேஷ் அணிக்கும் இந்த வெற்றி அவர்களுக்கு முக்கியமாகப்படுகிறது. நாளைய தினம் அவர்கள் வென்றால் தொடர் அவர்கள் வசமாகும். தென்னாப்பிரிக்காவில் முதல் போட்டியை வென்றது மட்டுமல்ல, தொடரை முதலாவதாக வென்ற பெருமையும் அவர்களுக்கு வந்து சேரப்போகிறது. அதேவேளையில் இங்கிலாந்து மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலான போட்டி பிரிட்ஜ் டவுன் போட்டி. வழமையாக பிரிட்ஜ் டவுன் வேக பந்து வீச்சாளருக்கு சாதகமான தன்மையுடைய ஆடுகளம். ஆனால் இம்முறை இந்த போட்டி மாறுபடும் போல தெரிகிறது. ஓட்டங்கள் குவிக்கப்பட்டு மலை போல ஓட்டங்கள் குவிக்கப்பட்டு வெற்றி தோல்வியற்ற முடிவை நோக்கி நகர்வது போல தெரிகிறது. இங்கிலாந்து அணி பெற்றுக்கொண்ட 507 ஓட்டங்களுக்கு பதிலளித்த மேற்கிந்திய தீவுகள் நேற்றைய நாளில் 2 பேரின் சதங்களோடு இன்றைய நாளில் 400 ஓட்டங்களை இப்பொழுது நெருங்கிக் கொண்டிருக்கிறது. மிகச் சிறப்பான முறையில் ஆடிய அணியின் தலைவர் கிரெய்க் பிராத்வைட் இன்னும் ஆடுகளத்தில் இருக்கின்றார். ஆட்டம் இழக்காமல் 145 ஓட்டங்களோடு அபாரமான இன்னிங்ஸ் மிகச்சிறப்பாக ஆடி வருகின்றார். அதுபோல ஜெர்மைன் பிளாக்வுட் மேற்கிந்திய தீவுகளின் இந்த வீரர் இங்கிலாந்துக்கு எதிராக இப்பொழுதும் சிறப்பாக பிரகாசிப்பவர். இங்கிலாந்துக்கு எதிராக தன்னுடைய மூன்றாவது சதத்தை நேற்றைய நாளில் எடுத்திருந்தார். அவர் 102 ஓட்டங்களை எடுத்தார். அல்சாரி ஜோசப் நைட் வாட்ச்மேனாக வந்தவர் 19 ஓட்டங்களோடு ஆட்டமிழக்க இப்பொழுது ஆடுகளத்திலே ஜேசன் ஹோல்டர் இருக்கின்றார். இதில் சுவாரஸ்யமான விடயம் என்னவென்று சொன்னால், இங்கிலாந்தின் மேட் ஃபிஷர் நேற்றைய நாளில் தன்னுடைய கன்னி விக்கெட்டை கைப்பற்றிக் கொண்டார் என்று சொல்லியிருந்தேன். இந்த போட்டியில் அறிமுகமான சகிப் மெஹ்மூட் நேற்றைய நாளில் நோபோல் பந்தொன்றில் வைத்து ஜெர்மைன் பிளாக்வுடை ஆட்டமிழக்க செய்திருந்தார். விக்கெட் கிடைக்கவில்லை. அண்மைக்கால இங்கிலாந்து வீரர்களில் பென் ஸ்டோக்ஸ் மற்றும் இப்போது உபாதை அடைந்திருக்கின்ற மார்க் வூட், அதுபோல டாம் கரான் போன்ற வீரர்கள் அத்தனை பேருமே தங்களுடைய கன்னி விக்கெட்டை நோபோல் பந்துகளில் எடுத்து விக்கெட் இல்லாமல் தவித்தவர்கள். அதுக்கு பிறகு அதை மாற்றிக்கொண்டு விக்கெட்டுகளை எடுத்த வரலாறும் இருக்கிறது. மேசன் கிரீனும் அவ்வாறு தான் அண்மைய ஆஷஸ் போட்டிகளில். ஆனால் இப்போது சகிப் மெஹ்மூடுக்கு இதுவரை 17 ஓவர்களில் விக்கெட் எதுவும் கிடைக்கவில்லை. அது அப்படியே தொடருமா, இல்லாவிட்டால் விக்கெட் ஒன்று எடுத்து தன்னுடைய சாதனையை சரி கட்டிக் கொள்வார் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். போட்டி தொடர்கிறது. இந்த நாளில் இந்த போட்டியை மேற்கிந்திய தீவுகள் எத்தனை ஓட்டங்களை குவிக்கும் என்று நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்று போட்டியின் நான்காவது நாள் என்பது முக்கியமானது. இந்த நான்காவது நாள் என்று சொல்லும்போது 4 நாட்கள் இலங்கையில் இடம்பெற்று வருகின்ற மாகாண அணிகளுக்கு இடையிலான போட்டிகளை பற்றி பார்க்கலாம். நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கும் ஒருவர், இவர் அணிக்கு தெரிவு செய்யப்பட்டால் என்னை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். kamindu Mendis, கண்டி அணியின் தலைவர், இன்றைய நாளிலும் ஓட்டங்களை குவித்திருக்கிறார். கண்டி மற்றும் தம்புள்ளை அணிகளுக்கு இடையிலான இந்த போட்டியில் வேகமாக ஓட்டங்கள் குவிக்கப்பட்ட ஒரு போட்டியாக மாறியிருக்கிறது. கண்டி அணி தொடர்ச்சியாக ஓட்டங்களை குவித்து வருவதில் முக்கியமான பங்கை வழங்கியிருக்கின்றார் kamindu Mendis. முதலில் 446 ஓட்டங்களை கண்டி பெற்றது. அதிலேயும் kamindu Mendis சதத்தை மயிரிழையில் தவறவிட்டதை பற்றி நான் ஞாபகப்படுத்தி இருந்தேன். தம்புள்ளை அணி பதிலுக்கு துடுப்படுத்தாடியது. தம்புள்ளை அணி முழுமையாக துடுப்படுத்தாடி 216 ஓட்டங்களை எடுத்தது. இதில் அஷான் பிரியஞ்சன் 73 ஓட்டங்கள், அணித்தலைவர் வினோத் பானுக்கு தன்னுடைய ஃபோமை தொடர்ந்து 71 ஓட்டங்கள், லஹிரு சமர்கூன் 42 ஓட்டங்களை எடுத்திருந்தார். பந்து வீச்சில் அஷியான் டேனியல் 5 விக்கெட்டுகள். எதிர்கால இலங்கை அணி நாஸ்பின் பந்து வீச்சாளர் என்று இவரை உறுதியாக நாங்கள் சொல்லுவோம். அதுபோல 4 விக்கெட்டுகளை அசித்த பெர்னாண்டோ வீழ்த்தியிருந்தார். இப்பொழுது சுரங்க லக்மால் விட்டு சென்ற இடத்தை பிடிக்கப் போகின்றவர்கள் ஒருவராக இவரையும் நீங்கள் கருதலாம். டெஸ்ட் போட்டிகளுக்கு சிறப்பான ஒரு பந்து வீச்சாளர். என்ன இன்னும் கொஞ்சம் வேகத்தை அதிகரிக்க வேண்டும். கண்டி அணி இரண்டாம் இன்னிங்ஸில் காமில் மிஷார் 6 ஓட்டங்கள், லசித் குரூஸ் புள்ளை 2 ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்தார். ஓஷத பெர்னாண்டோ தன்னுடைய ஃபார்மை தொடர்ந்துகிறார், 63 ஓட்டங்களை எடுத்திருந்தார். kamindu Mendis இன்னும் ஆடுகளத்திலே இன்னும் ஒரு அரைச்சதத்தை பெறப்போகிறார். நேற்றைய தினம் காணொலி நீங்கள் எடுத்து பார்த்தால் தெரியும் அவர் எத்தனை ஓட்டங்களை எவ்வளவு தொடர்ச்சியாக ஆடிக்கொண்டிருக்கின்றார் என்று. ஆட்டம் இழக்காமல் 36. லஹிர் உதார முதல் இன்னிங்ஸில் இவரும் சிறப்பாக ஆடியவர், அவரும் ஆட்டம் இழக்காமல் 16 ஓட்டங்களோடு ஆடிக்கொண்டிருக்கிறார். யாழ்ப்பாணம் மற்றும் காலி அணிகளுக்கு இடையிலான போட்டியையும் பார்க்கலாம். யாழ்ப்பாண அணி 254 ஓட்டங்கள், காலி அணி 17 ஆடி இன்றைய தினம் 444 ஓட்டங்களை எடுத்தது. 9 விக்கெட்டுகளை இழந்து மிகச்சிறப்பான ஒரு ஓட்ட எண்ணிக்கைக்கு பிறகு தங்களது இன்னிங்ஸை இடைநிறுத்தியிருந்தது. யாழ்ப்பாண அணி இரண்டாம் இன்னிங்ஸில் 43 ஓட்டங்கள் இன்றைய நாளில் ஆட்டம் முழுவில் எந்த ஒரு விக்கெட்டையும் இழக்காமல். காலி அணி சார்பாக தொடர்ந்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிற சங்கீத் குரே 160 ஓட்டங்கள், பப்சாரா வடுகே 108 ஓட்டங்கள். இந்த இரண்டு பேரையும் கவனித்துக் கொள்ளுங்கள். இலங்கை அணிக்கு எதிர்காலத்தில் ஒரு ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் டெஸ்ட் போட்டிகளுக்கு தேவை என்று சொன்னால் திமுத் கருணாரத்ன, பத்தும் நிசங்க இருக்கின்றார்கள். மேலதிகமாக திருமணவை வெளியே அனுப்பி இன்னொரு மேலதிக வீரர் தேவையாக இருந்தால் இந்த இரண்டு பேரையும் நான் சிபாரிசு செய்வேன். தொடர்ந்து ஓட்டங்களை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை தவிர இப்போது அண்மை காலமாக ஓட்டக்குவிப்பில் இறங்கியிருக்கிற ஹஷான் துமிந்து 54 ஓட்டங்களை எடுத்தார். சுமிந்த லக்ஷான் 57 ஓட்டங்கள், பந்து வீச்சிலும் 4 விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். ஒரு லெக் ஸ்பின் பந்து வீசும் சகரதுரை வீரராக இருக்கின்றார். இவரையும் இலங்கை தேர்வாளர்கள் கொஞ்சம் கவனித்துக் கொள்ள வேண்டும். பந்து வீச்சில் ஜனித் லியனகே 3 விக்கெட்டுகள், சசிக துல்ஷா 4 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கின்றனர். சரி, நீங்கள் யாராவது கேட்டீர்கள் என்று சொன்னால் இவர்களை மட்டும்தான் இலங்கை தேர்வாளர்கள் கவனிக்க வேண்டுமா, வேறு இளம் வீரர்கள் யாராவது இருக்கின்றார்களா என்றால் வரும் வாரத்தில் நான் உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான செய்தியை தரப்போகிறேன். சரி, நாங்கள் அப்படியே மகளிர் உலகக்கிண்ண போட்டிகள் பக்கம் போறோம் என்று சொன்னால் ஆஸ்திரேலிய மகளிர் தொடர்ந்து சாதனை படைத்துக் கொண்டே இருக்கின்றார்கள். இன்றைய நாளில் அவர்களது 5வது வெற்றி. இந்திய மகளிர் அணியை தோல்வியடைய செய்திருக்கின்றார்கள். இந்த 5 வெற்றிகளோடு அரையிறுதிக்கு தெரிவான முதலாவது மகளிர் அணியாக மாறியிருக்கின்றது இன்றைய ஆஸ்திரேலிய அணி. மெக் லானிங் அணியின் தலைவி 97 ஓட்டங்களை எடுத்து இன்றைய நாளில் சாதனை மிகுந்த ஒரு ஓட்ட துரத்தலை செய்திருக்கின்றார். இந்திய அணி பெற்றுக்கொண்ட 277 ஓட்டங்களை ஆஸ்திரேலியா துரத்தி அடித்தது. மகளிர் உலகக்கிண்ண போட்டிகளில் துரத்தி அடிக்கப்பட்ட மிகப்பெரிய இலக்கு இது. இந்திய மகளிர் சார்பாக இன்றைய நாளில் யஸ்திகா பாட்டியா 59 ஓட்டங்கள், அணித்தலைவி மிதாலி ராஜ் 68 ஓட்டங்கள், ஹார்மன் பிரீத் கவுர் 57 ஓட்டங்களை எடுத்திருந்தார். பந்துவீச்சில் டாசி பிரவுன் 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். ஆஸ்திரேலிய மகளிர் சார்பாக ரேச்சல் ஹைன்ஸ் தொடர்ந்து சிறப்பான ஃபார்மிலே ஆடிக்கொண்டிருக்கிறார், 43 ஓட்டங்கள். அலிசா ஹீலி 72 ஓட்டங்கள். மிச்சல் ஸ்டாக்கின் மனைவி இவர். மெக் லானிங் மூன்றாம் இலக்கத்தில் வந்து 97 ஓட்டங்களை எடுத்துக் கொடுத்தார். எலிசா பெரி, பெத் மூனி ஆகியோரும் இணைப்பாட்டம் புரிய இறுதி ஓவரில் 3 பந்துகள் மீதம் இருக்க இந்த வெற்றி இலக்கு அடையப்பட்டது. இதன் மூலமாக ஆஸ்திரேலிய மகளிர் அணி அரையிறுதிப் போட்டிகளுக்கு தெரிவாகி இருக்கின்றது. இப்பொழுது மேற்கிந்திய தீவுகள் மகளிர் அணியும் தென்னாப்பிரிக்க மகளிர் அணியும் அடுத்த வாய்ப்புகளை கொண்டிருக்கின்றன. தென்னாப்பிரிக்க அணி அடுத்த போட்டியில் வெற்றி கிட்டினால் அவர்கள் நிச்சயமாக அரையிறுதிக்கு தெரிவாகும் இரண்டாவது அணியாக மாறுவார்கள். ஆஸ்திரேலியா 5 போட்டிகளில் 5 வெற்றி, தென்னாப்பிரிக்கா 4 போட்டிகளில் 4 வெற்றி, மேற்கிந்திய தீவுகள் மகளிர் அணி 3, இந்திய அணி 5 போட்டிகளில் 2 வெற்றி, நியூசிலாந்து 5 போட்டிகளில் 2 வெற்றி. இன்றைய ஆஸ்திரேலியாவின் வெற்றி இந்தியாவின் தோல்வியோடு பங்களாதேஷ் மற்றும் இங்கிலாந்து மகளிர் அணிகளுக்கு வாய்ப்புகள் குறைந்திருப்பது இங்கே முக்கியமானதாக இருக்கின்றது. அதேவேளையிலே மேற்கிந்திய தீவுகள் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான போட்டியில் ஒரு மேற்கிந்திய தீவுகள் வீராங்கனை ஷமீலியா கானல் மயங்கி விழுந்திருந்தார். மைதானத்திலே நிலை குலைந்து வீழ்ந்தவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர். என்றாலும் வைத்தியசாலையிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இப்பொழுது எந்த விதமான உடல்நலக் குறைவும் பதிவு செய்யப்படவில்லை. திடீரென்று ஏற்பட்ட மயக்கத்துக்கான காரணம் வெயில் அதிகரித்திருப்பது, இல்லாவிட்டால் இவர் அதிக களைப்புற்றிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. என்றாலும் தொடர்ந்து மருத்துவ கவனிப்பில் இவர் இருக்க வேண்டும் என்று சொல்லி மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதேவேளையிலே இப்படி அடிக்கடி தலையில் அடிகள் பட்டுக் கொண்டிருக்கின்ற ஆஸ்திரேலிய வீரர் இருக்கின்ற will Pucovski அவர் தொடர்ச்சியாக இந்த கன்கஷன் என்று சொல்லப்படுகின்ற தலையில் அடிபடுவதன் காரணமாக தொடர்ந்து மருத்துவ கண்காணிப்பில் இருந்து வந்தார். இப்பொழுது அவர் ஷெஃபீல்ட் ஷீல்ட் போட்டிகளில் ஆடலாம் என்று சொல்லி மருத்துவர்கள் அவருக்கு அனுமதி வழங்கியிருக்கின்றார்கள். ஆஸ்திரேலிய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது இறுதியான டெஸ்ட் போட்டி லாகூரில் இடம்பெறவிருக்கிறது நாளை மறுதினம் 21ஆம் தேதி. லாகூர் கடாஃபி மைதானம் இனி பெயர் மாற்றப்பட போகிறது என்று ரமேஷ் ராஜா அறிவித்திருக்கிற நேரத்தில் லாகூரில் பரபரப்பொன்று இந்த மைதானத்தை பற்றி இருக்கிற நேரத்தில் இந்த டெஸ்ட் போட்டி ஆரம்பிக்க போகிறது. அந்த ஆடுகளம் எவ்வாறு இருக்கும் என்பதுதான் எல்லோருடைய கேள்வியும். முதலாவது ஆடுகளம் வெற்றி தோல்வியற்ற ஆடுகளமாக முழுக்க முழுக்க ஓட்டங்கள் குவிக்கப்பட்ட ஆடுகளமாக இருந்தது. இரண்டாவது ஆடுகளம் பெரிதாக திரும்பும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் பாகிஸ்தானின் அற்புதமான துடுப்பாட்டம் அந்த திருப்பு கோணத்தை பற்றிய கேள்வியையும் இல்லாமல் பண்ணியிருந்தது. இப்போது மூன்றாவது போட்டியை பற்றி எல்லோரும் எதிர்பார்த்திருக்க ஆஸ்திரேலிய வீரர்கள் சொல்கிறார்கள், 172 ஓவர்கள் நாங்கள் பந்து வீசி இருந்தோம், அதிலிருந்து பாடங்கள் கற்றிருக்கிறோம், அதை திருப்பிக் கொடுக்க தயாராக இருக்கிறோம் ஆடுகளத்திலே என்று சொல்கிறார்கள். ஆனால் பாகிஸ்தானிய வீரர்கள் இத்தனை வெற்றிகளை அண்மை காலமாக பெறுவதற்கு அவர்களது உத்வேகத்துக்கான காரணம் 2 ஆஸ்திரேலியர்கள் என்று பெருமை பெற்றுக் கொள்ளலாம்.
ஒருவர் மேத்யூ ஹெய்டன் அவர்களது துடுப்பாட்ட பயிற்சியாளர், இன்னும் ஒருவர் அவர்களது வேக பந்து வீச்சு பயிற்சியாளரான முன்னாள் அதிவேக பந்து வீச்சாளர், ஆஸ்திரேலியா சார்பாக அதிவேகமாக மணிக்கு 160 கிலோமீட்டர் வேகத்திலும் பந்து வீசி சாதனை படைத்த ஷான் டெய்ட். அவர் சொல்கின்றார், தன்னுடைய பணி பாகிஸ்தானுக்கு அவர்களது வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு உலகத்தில் தாங்கள் எத்தகைய சிறந்தவர்கள் என்பதை எடுத்து காட்டுவதே. அதை தான் சரியான முறையில் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருக்கிறேன். அடிப்படைகளை சொல்லிக் கொடுத்தால் அவர்கள் எதையும் மிகச் சிறப்பாக கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் என்று அவர்களை பாராட்டியிருக்கின்றார். தன்னை பொறுத்தவரையில் ஒரு வேகப்பந்து வீச்சு பயிற்றுவிப்பாளராக தான் இருப்பது பாகிஸ்தான் வேகப்பந்து வீச்சாளர்கள் உபாதை இல்லாமல் எவ்வளவு வேகமாகவும் நிதானமாகவும் பந்து வீசுகிறார்கள் என்பதை காட்டுவதே என்று. ஆஸ்திரேலியர்களுக்கு தலைவலி அவர்களிடமிருந்தே எடுக்கப்பட்டவர்கள் மூலமாகத்தான் போல தெரிகிறது. இப்போது இந்த டெஸ்ட் போட்டிக்கு பிறகு அடுத்து வரப்போகின்ற 3 ஒருநாள் சர்வதேச போட்டிகளும் 2020 போட்டியும் லாகூரிலே இடம்பெறப் போகின்றன என்பது முக்கியமானது. IPL பக்கம் என்ன நடக்கிறது? ஹர்திக் பாண்டியா தனது தலைமைத்துவத்தை பற்றி விளங்கப்படுத்தியிருக்கிறார். தான் வீரர்களுக்கு எந்த வேளையிலும் கிடைக்கக்கூடிய ஒருவன், அவர்கள் என்ன ஆலோசனை வேண்டுமானாலும் தன்னிடம் வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதுபோல தங்களது பயிற்சியாளர் ஆஷிஷ் நெஹ்ரா மிக கலகலப்பானவர். எனவே இம்முறை குஜராத் அணியை பொறுத்தவரையில் வெற்றியை மட்டுமே நோக்கமாக கொண்டு ஆடும் என்று சொல்லியிருக்கிறார். அதேவேளையில் ஏனைய அணிகளும் தங்களது பயிற்சிகளை இப்பொழுது மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றன. யார் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர், யார் இடைநிலை வீரர் போன்ற விவரங்களை எல்லாம் இப்பொழுது தங்களுக்குள்ளே பகிர்ந்து கொண்டிருக்கின்றன. வெளியே எந்த ஒரு செய்திகளையும் வெளிவிடுவதாக இல்லை. ராஜஸ்தான் ராயல்ஸோடு இம்முறை சேர்ந்திருக்கின்ற ஷிம்ரான் ஹெட்மயர் சொல்கின்றார், தனக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய தொகை பற்றி தனக்கு எந்த அழுத்தமும் கிடையாது. ராஜஸ்தான் அணி ரொம்ப சிநேகபூர்வமான அணி. அந்த வீரர்களோடு சேர்ந்து தான் எந்த இலக்கத்தில் ஆட வேண்டுமானாலும் தான் தயாராக இருப்பதாக சொல்கிறார். இப்பொழுதே கேள்விகள் பல எழுந்திருக்கின்றன. குறிப்பாக மேத்யூ வேட் தன்னுடைய பிரான்சைஸ் அணியில் எந்த இடத்திலே ஆடுவார் என்ற கேள்வி. ஷிம்ரான் ஹெட்மயர், ராசி வேண்டடாசன் இரண்டு பேரில் யாருக்கு எந்த இடம் வழங்கப்பட போகிறது? பஞ்சாபில் அதிரடி துடுப்பாட்ட வீரர்களை வரிசை கட்டி வைத்திருக்கின்றார்கள், இதில் யார் யாருக்கு இடம் வழங்கும்? இப்படி பல்வேறு கேள்விகள். மும்பை இந்தியன்ஸை பொறுத்தவரையில் இந்த பருவகாலத்தில் தான் ஆடுவது உறுதியில்லை, ஆடவே மாட்டேன் என்றது போல தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்துகிறார் ஜோஃப்ரா ஆர்ச்சர். இனி அடுத்த பருவகாலம் பற்றி தான் தான் யோசிக்க வேண்டும். ஆனால் இம்முறை தான் மிகுந்த ஆர்வத்தோடு இருந்து பும்ரா போன்றவர்கள் பந்து வீசுவதையும் மும்பை இந்தியன்ஸின் கலக்கலையும் தான் அவதானிக்கப் போவதாக சொல்லியிருக்கின்றார். சென்னையில் இம்முறை 2 தமிழக வீரர்கள் இடம் பிடித்திருக்கின்றார்கள். ஜெகதீசன், அதுபோல ஹரி நிஷாந்த். இந்த 2 பேரும் அணியிலே இடம் பிடிப்பார்களா? 2 பேரில் ஒருவருக்காவது வாய்ப்பு வழங்கப்படுமா என்று தமிழக ரசிகர்களும் எதிர்பார்த்திருக்கின்றார்கள். நாங்கள் அப்படியே கிரிக்கெட் செய்திகளிலிருந்து ஹாக்கி செய்திகளுக்கு போவோம். அதுக்கு முதல் நாளைய தினமும் IPL அணி ஒன்று வரப்போகுது. ஆர்வத்தோடு எதிர்பார்த்தங்கள் எந்த அணியாக இருக்கலாம் என்று. ஹாக்கி செய்தியை பார்ப்போம் என்று சொன்னால், ஆசிய கிண்ணத்துக்கு இலங்கை தெரிவாகுமா என்ற ஆர்வத்தோடு காத்திருந்த இலங்கை ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கிறது இலங்கையின் இன்றைய தோல்வி. ஒமான் அணிக்கு எதிராக இலங்கை கண்ட மிக விறுவிறுப்பான போட்டியிலான தோல்வியானது இலங்கை அணி ஆசிய கிண்ணத்தில் பங்கு பெற்ற விடாமல் செய்திருக்கிறது. இந்தோனேஷியாவின் ஜகர்த்தாவில் இடம்பெற்று வருகின்ற ஆசிய ஹாக்கி ஃபெடரேஷன் கிண்ண தொடரில் இன்றைய நாளில் 2 அரையிறுதிப் போட்டிகள் இடம்பெற்றன. இலங்கை ஒமான் அணி மோதிய போட்டி, அதுபோல பங்களாதேஷ் மற்றும் கசக்ஸ்தான் அணிகள் மோதிய போட்டி. இந்த அரையிறுதிப் போட்டிகளில் வெல்கின்ற அணிகள் இறுதிப் போட்டியில் சந்திக்கும் என்பது மட்டுமல்லாமல் இந்த அரையிறுதிப் போட்டிகளில் வெல்கின்ற 2 அணிகளும் இந்தியாவில் இடம்பெறப்போகிற ஆசிய கிண்ண தொடருக்கு நேரடியாக தகுதி பெறும் என்று நான் சொல்லியிருந்தேன்.
இலங்கை அணி மிக விறுவிறுப்பாக போராடிய போட்டியில் ஒமான் அணிக்கு எதிராக 2-1 என்று தோற்று போனதன் காரணமாக இலங்கை அணிக்கு வாய்ப்பு இல்லாமல் போனது. மற்ற போட்டியில் பங்களாதேஷ் 8-1 என்று கசக்ஸ்தானை வென்று மீண்டும் ஒரு தடவை இந்த ஆசிய ஹாக்கி ஃபெடரேஷன் கிண்ணத்தை வெல்வதற்கு தயாராக இருக்கின்றது. இறுதிப் போட்டியில் இப்பொழுது சந்திக்கப் போகின்றன பங்களாதேஷும் ஒமானும். இலங்கை அணி மூன்றாம் இடத்தை தீர்மானிக்கின்ற போட்டியில் கசக்ஸ்தானை சந்திக்கப் போகிறது. எனவே வருகின்ற மே மாதம் 23 முதல் ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரை ஜகார்த்தா இந்தோனேஷியாவில் இடம்பெறப்போகிற ஆசிய கிண்ண தொடரில் இந்தியா, பாகிஸ்தான், ஜப்பான், தென்கொரியா, மலேசியா ஆகிய நாடுகளோடு ஒமானும் பங்களாதேஷும் சேர்ந்து கொள்ளப் போகின்றன. இலங்கைக்கு முறை அதிர்ஷ்டம் இல்லை.